Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to sweet tech Tamil. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, பெட்டிக்கோட்டுக்கு வந்து டாட்டோட அளவு எவ்வளோ வைக்கிறது அப்படின்ட்டு. நீங்கள் பெட்டிக்கோட் கிளாஸ் வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லா விளக்கமும் சொல்லித்தரேன். நீங்கள் நடு நடுவில் கிளாஸ் வேறு கிளாஸ் போயிட்டுருக்கும்போது கேட்டிங்கன்னா அது நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. அதை நீங்கள் அந்த டிராயிங் பார்த்து தான் நான் சொல்ல முடியும். எவ்வளோ அளவு, என்ன ட்ரெஸ்ஸோட அளவு, இதெல்லாம் பார்த்து தான் நான் சொல்ல முடியும். அதனால் கோச்சிக்காதீங்க, கண்டிப்பாக நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது machine cover class twenty four part three. அதாவது டைப்ஸ் ஆஃப் கவர் பார்த்தோம். டைப்ஸ் ஆஃப் கவர்ஸில் machine cover இன்றைக்கி பார்க்க போகிறோம். தையல் இயந்திரத்தில் மரத்திலான மூடிக்கு துணியில் உறை தைத்து போட வேண்டும். இந்த பிக்சர் வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். மரத்திலான ஒரு மூடி மாதிரி மிஷினுக்கு மேலே வரும். அந்த ஹெட் பார்ட்டுக்கு ஒரு மூடி மாதிரி வரும். அதில் ஒரு புடி இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த துணியை துணியாலான இந்த உரையை நம்ம தச்சு போடுறோம். இப்போ நீங்கள் அது இல்லைனாலும் பரவாயில்ல, மரத்திலான அந்த இது இல்லை எனக்கு, என்கிட்ட அந்த கவர் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த துணி நல்லா கொஞ்சம் மொத்தமாக இருக்க துணியை எடுத்து போட்டு தச்சு போட்டிங்கனாலும் மிஷினோட ஹெட் பார்ட் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அந்த சந்தல்லாம் போய் தூசி படியாமல் இருக்கிறதுக்காக தான் இது போடுறது. டிசைன் மிஷின் கவரில் பாட்டம் பகுதியில் ஃப்ரில் வைத்து தைக்கலாம். நீங்கள் கீழே சுற்றி வந்து ஃப்ரில் வச்சும் தைக்கலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். பூ வேலைப்பாடு செய்யலாம். அந்த கவர் மேலே நீங்கள் எம்ப்ராய்டரி டிசைன் ஏதாவது போடுறதுனாலும் போட்டுக்கலாம். தேவையான அளவு பார்த்தீங்கன்னா சென்டர் பீஸ் வந்து ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இன்ட்டு ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர். அதுக்கான டிராயிங் இங்கே கொடுத்துருக்கேன். சென்டர் பீஸ்க்கு டிராயிங் கொடுத்துருக்கேன். நீளம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர், அகலம் வந்து ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர். நடுவில் வந்து ஒரு கட்டமாக ஒரு பாக்ஸ் மாதிரி வருது. இது அந்த புடி உள்ள அந்த மரத்திலான இதில் வந்து புடி இருக்கும். அந்த புடிக்கு உள்ளே அந்த துணி போகிறதுக்காக இந்த கட் பண்ணிடுவோம். அந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு மடித்து அடிச்சுக்குவோம். அதுக்காக இது. Next side piece. Side பீஸில் வந்து twenty two centimetre into two centimetre. Machine வந்து உருண்டையாக அப்படி வருது இல்லைங்களா? அப்படி வரும்போது சைடில் ரெண்டு பீஸ் வரும். அந்த பீஸோட டிராயிங் தான் இது. அதோட உயரம் வந்து டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டர், அகலம் வந்து டுவெண்ட்டி சென்டிமீட்டர். இந்த வளைவு மாதிரி வரும். வளைவு மாதிரி வந்தால் தான் அந்த ஷேப் வரும் உங்களுக்கு. அந்த வளைவு கட் பண்ணுறதுக்கு ஒரு த்ரீ சென்டிமீட்டர் த்ரீ சென்டிமீட்டர் வச்சு சென்டர் வச்சு ரவுண்டாக வரைஞ்சிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் ஒரு பீஸ், லெஃப்ட் சைடில் ஒரு பீஸ், ரெண்டு பீஸ் வேணும்.
ஃப்ரில் வந்து ஒரு நாலு சென்டிமீட்டர். ஃப்ரில் வச்சு தைக்கிற மாதிரினா நாலு சென்டிமீட்டர் தேவைப்படும். பொருத்தமான துணைகள் கேஸ்மெண்ட், கேஸ்மெண்ட், கதர், காடா, பாப்ளின் போன்றவை. கதர் காடா உங்களுக்கு நல்லாயிருக்கும், இதை போட்டுக்கலாம். நடுத்தர துணிகள் மற்றும் நமக்கு என்ன துணி இருக்கோ அழுக்கப்படியாமல் இருக்க ஏதாவது ஒன்று போடணும், அந்த மாதிரி தைச்சிக்கலாம். ரொம்ப மெலிதான துணி வேண்டாம். தேவையான பாகங்கள் சென்டர் பீஸ் வந்து ஒன்று, சைட் பீஸ் வந்து ரெண்டு, ஃப்ரில் வந்து ஒன்று, அவ்வளோதான். மிஷினோட கவர் வந்து மரத்திலான கவர் வந்து ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் அகலம் சொல்லியிருக்காங்க. அதாவது இதுலேருந்து இது வரைக்கும் இதை கொஞ்சம் தள்ளி கூட வச்சுக்கலாம். இப்படி வச்சுன்னா இதுலேருந்து ஒரு நாலு மூணு சென்டிமீட்டர், இதுலேருந்து ஒரு மூணு சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா வச்சு அந்த கவர் வருது. இந்த ஐம்பத்தஞ்சுன்றது இதோட வளைவு பாகம். இப்படி வளைவாக வரும், இப்படி மூடுற மாதிரி இப்படி வளைவாக வரும், சூட்கேஸ் மாதிரி. அதோட அளவு தான் வந்து உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு. உங்களுக்கு அப்படி கவர் லூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக அளவு எடுத்துக்கலாம். இந்த மிஷின் வரைக்கும் எனக்கு போதும் அப்படின்னா இந்த ஹோலும் உங்களுக்கு வந்து கவர் ஆகணும். அப்போ தான் வந்து டஸ்ட்டு படியாமல் இருக்கும். இது வரைக்கும் எடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு டூ சென்டிமீட்டர் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதுலேருந்து இந்த இதுலேருந்து ஒரு டூ சென்டிமீட்டர் அதிகமாக எடுத்தீங்கன்னா என் மிஷினுக்கே வந்து நாற்பத்தெட்டு ஐம்பது வச்சுக்கிட்டா கூட போதும். அங்கேயும் ஐம்பத்தொன்று தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கரெக்டான அளவு தான். நீங்கள் அதே அளவு கூட தச்சுக்கலாம். மிஷின் சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுத்துட்டு உயரம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த வளைவு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த அகலம் உங்களுக்கு லூஸாக இருக்குன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறதுக்கு அளவு எடுத்துக்கோங்க. மிஷின் கவருக்கு வந்து ஒரு பேண்ட் கிளாத் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால் அதை எடுத்திருக்கேன். இதில் ரைட் சைடு ராங் சைடு பார்த்துக்கோங்க. ரைட் சைடு வந்து நேம் போட்டிருக்கு, ராங் சைடில் அந்த நேம் வந்து வேறு மாதிரி வந்திருக்கும். இது ராங் சைடு. ராங் சைடில் போட்டுப்போம். நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர். இதை மார்க் பண்ணிக்கலாம். இதில் தையல் அளவு வந்து நீங்கள் ஒன் சென்டிமீட்டர் வேணால் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். ஏன்னா அதுவே லூஸாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஒரு ஒன் சென்டிமீட்டர் வேணால் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கமும் ஐம்பத்தாறு சென்டிமீட்டர். நம்ம என்ன அளவு வைக்கிறோமோ அது ஆப்போசிட் சைட்லேயும் அதே அளவு வைக்கணும். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று. இதுலேயே நம்பர் கொடுத்துருப்பாங்க. புதுசாக பழகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்ச் டேப்பில் இது வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு இருக்கிறது சின்ன சின்ன அளவாக இருக்கிறது சென்டிமீட்டர் அளவு, பெருசாக இருக்கிறது இன்ச் அளவு. ஒரு இன்ச் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் வரும். நீங்களே திருப்பி பாருங்கள், டூ பாயிண்ட் ஃபைவ்ல கை வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் இன்ச் வரும். இன்ச்சுக்கும் சென்டிமீட்டருக்கும் எதாவது வித்தியாசம். இப்போ இது வந்து ஐம்பத்தி ஒன்றுனா ஐம்பத்தி ரெண்டு வச்சுக்கலாம். இதுவும் ஐம்பத்தி ரெண்டு. இதை அப்படியே பாக்ஸ் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிடுங்க.
இது வந்து ஒரு பீஸ் தான், சென்டர் பீஸ். இது ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. கிராஸ் வருது, கிராஸ் வந்தால் கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதாவது ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்து நாலாக மடிங்க. இந்த மடிப்பு பக்கத்தில் இதுதான் இப்போ நமக்கு வந்து சென்ட்ரு. இப்போ இதில் தான் வந்து அதை சென்டராக வச்சு டுவெல் சென்டிமீட்டர், அதாவது ஆறு சென்டிமீட்டர் சென்டரில் ஆறு சென்டிமீட்டர் வரணும். இந்த பக்கம் பன்னெண்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன் சென்டிமீட்டர் வச்சா போதும். ஏன்னா ஃபோல்டில் தானே இருக்குது, ஒன் சென்டிமீட்டர் வச்சா போதும். இந்த பக்கம் ஒன் சென்டிமீட்டர், இந்த பக்கம் ஒன் சென்டிமீட்டர் நீட்டாக கோடு போட்டுக்கணும். ஏன்னா அந்த பக்கம் ஒன் சென்டிமீட்டர் ஃபோல்டில் போட்டதுனால அந்த பக்கம் ஒன் சென்டிமீட்டர் வரும். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். இது ஏன்னா அந்த மர கவரில் புடி வரும், அந்த புடி உள்ளே போகிறதுக்காக இது. உங்களுக்கு இது வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் தைச்சிக்கலாம். இதில் வந்து நாலு பக்கமும் கிராஸில் ஒரு ஹாஃப் சென்டிமீட்டருக்கு கட் பண்ணி விடுங்க நாலு மூலையிலையும். உங்ககிட்ட மர கவர் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை ஃபுல்லாகவே ஃபோல்டு அப்படியே தைச்சிட்டு மேலே ஒரு புடி மாதிரி வச்சுக்கலாம். நாடா மாதிரி தயார் பண்ணி அதை அப்படியே ஜாயின் பண்ணி இங்கே ஜாயின் பண்ணி இங்கே ஒரு ரஃப் அடிச்சுட்டு இந்த பக்கம் அடித்து இந்த பக்கம் ஒரு ரஃப் அடிச்சிட்டிங்கன்னா அப்படியே தூக்குற மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த மர கவருக்காக நம்ம தைக்கிறோம். இப்போ இதை கட் பண்ணது வந்து எதுக்குன்னா நல்லா ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவு கட் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு மடிக்க வரும். இந்த கட் பண்ணது இதை உள்ளே மடித்து மேலே தையல் போட்டுடணும். அப்போ தான் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கட் பண்ணால் தான் மடிக்க வரும். அதனால் இது இப்படி பண்ணுது, கட்டமாக அப்படியே தையல் போட்டுடணும். இப்போ இதை எடுத்து வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே நீள வாட்டத்தில் இது ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நமக்கு ரெண்டு பீஸ் தேவை, அதனால் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. உயரம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ, அதாவது ஒரு சென்டிமீட்டர் சேர்த்து வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி த்ரீ. அதே அளவு கொஞ்சம் தள்ளி குறிச்சிக்கணும். இப்போ அகலம் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சென்டிமீட்டர், டுவெண்ட்டினா டுவெண்ட்டி ஒன், இந்த பக்கமும் ஒரு சென் டுவெண்ட்டி டூ வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் வருது இல்லைங்களா, அதனால் டுவெண்ட்டி டூ. இப்போ இதை அப்படியே பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ஓரத்துலேயும் த்ரீ சென்டிமீட்டர். நல்லா வளைவு வேணும்னா நீங்கள் ஃபைவ் சென்டிமீட்டர் கூட வச்சுக்கலாம். சென்டர் இப்படி தோராயமாக குறிச்சிக்கோங்க. அப்படியே ஒரு வளைவு வ வரையணும். இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான்.
இதை நம்ம ஃபோல்டு பண்ணி மடித்ததுனால அந்த ஃபோல்டு தேவையில்ல. ரெண்டு பீஸ் தனித்தனி பீஸ் தான் நமக்கு தேவை. இது இப்படி வந்து சைடில் வரும், இப்படி வரும். இது சைடில் வந்து நான் சொன்ன பீஸ் இந்த ரெண்டு சைடும் வரும். வாங்க தைக்கிறது பார்த்துக்கலாம். இப்போ இந்த பாட்டமில் நம்ம மிஷினில் போட்டு பார்க்கலாம். உயரம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம கீழே சும்மா மடித்து அடிச்சிடலாம். இல்லை உங்களுக்கு ஃப்ரில் வச்சு அடிக்கணும் அழகாக வேணும்னா நீங்கள் நேற்று நான் தலைவாணி வரல ஃப்ரில் வச்சு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃப்ளீட் ஃப்ளீட்டாக வச்சுக்கலாம். துணி வச்சு இதில் ஜாயின் பண்ணிவிட்டு மேலே திருப்பி ஒரு படிமான தையல் போட்டிங்கன்னா ஃப்ரில் வேலை முடிஞ்சுது. இல்லை அப்படின்னா சாதா மடிப்பு அடிச்சுக்கலாம். இந்த சென்டர் பீஸை இப்போ மிஷின் மேலே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்பூல் பின்னுக்கும் நமக்கு கரெக்டாக செட் ஆகுது. இப்படி தான் வரும். நீங்கள் நீங்கள் அப்படியே மடித்து ஓரம் அடிக்கிறதுனாலும் அடிச்சுக்கலாம். இல்லை எனக்கு நல்லா படிமானமாக வேணும் அழகாக வேணும்னா நீங்கள் ஃப்ரில் வச்சு, உங்களுக்கு நான் ஃப்ரில் வச்சே தைச்சி காமிக்கிறேன். ஃப்ரில் வச்சே நீங்கள் தைக்கலாம். இப்போ இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இதுதான் வந்து உங்களுக்கு கவர் ஷேப்பில் வரும். நம்ம ஃப்ரில் வச்சு அடிச்சிடலாம். ஃப்ரில்லுக்கு ஒரு நாலு சென்டிமீட்டர் அளவு கட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கேல் அளவு அப்படியே நீங்கள் கட் பண்ணிக்க வேண்டியதுதான். நாலு செ மூணு சென்டிமீட்டர் தான் ஸ்கேல் வரும். ஒரு நாலு சென்டிமீட்டர் கொஞ்சம் அகலமாக இது பண்ணிக்கோங்க. ஃப்ரில் வச்சா பார்க்க அழகாக தான் இருக்கும், மொட்டையாக இல்லாமல். அதனால தான் நானும் இப்போ ஃப்ரில் வச்சு தைக்கிறேன். இந்த மாதிரி பீஸ் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரில் வைக்க ஒரு ஆறு பீஸாவது வேணும். இதே பீஸை போட்டு கூட நீங்கள் அப்படியே கட் பண்ணிக்கலாம். எல்லா பீஸும் கட் பண்ணியாச்சு. கிராஸ் இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இது எல்லா பீஸும் அந்த ஃப்ரில்ல ஜாயின் பண்ண மாதிரி இந்த இடத்த ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கணும் நீங்கள். இதே மாதிரி எல்லா பீஸும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். இது மிஷின் கவர்ன்றதுனால நம்ம ஒன்றும் அவ்வளோ ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. படிமான தையல்லாம் தேவையில்ல, தையல் மட்டும் போட்டுக்கோங்க. எல்லா பீஸும் அதை மாதிரி ஒரே சைடாக இந்த ஜாயிண்ட் வர்ற மாதிரி ஃப்ரண்ட்டில் இந்த சைடு வர மாதிரி பார்த்துக்கணும். இது தைச்சிட்டிங்கன்னா இந்த பீஸை இப்படி வச்சுக்கணும்.
ஒன் சைடு வந்து ஒரு உள் மடிப்பு, ஒரு வெளி மடிப்பு, சும்மா அரை அரை சென்டிமீட்டர் வச்சு அப்படியே ஃபுல்லாக தைச்சிருங்க. இது ஒயிட் கலர் த்ரெட்டு போட்டுக்கோங்க. நான் இதே கலர் நூல் போட்டுட்டேன். இது ஃபுல்லாக ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ கவர் ஃபஸ்ட்டு தச்சிருவோம். தச்சுட்டு ஃப்ரில் அடிப்போம். இது ராங் சைடு. இது ராங் சைடில் ஃபஸ்ட்டு இதை இப்படி மடிச்சுக்கணும். நம்ம நாலு மூலையும் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனால் மடிக்க நல்லா வரும். இப்படி ஓரத்தில் அடிச்சுக்கிட்டே வந்து இந்த மடிப்பு வச்சு சரியாக வரல இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் வச்சு அதுக்கப்புறம் கார்னர் நிறுத்தி நிறுத்தி நாலு பக்கமும் நாலு மூலையும் தைக்கணும். கார்னர் நிறுத்தி நிறுத்தி திருப்பி அப்படியே அந்த ஓரத்தை அடிச்சுக்கிட்டே வர வேண்டியது. அப்படியே வெளியில் எடுத்துருங்க. வந்து இப்படி வரும். நான் இங்கே கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணிட்டேன். நீங்கள் கட் பண்ணும்போது சின்னதாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இல்லை இதை விட கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணுறதை கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கலாம். இந்த வளைவு வந்து கரெக்டாக நல்லா வளைச்சி கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அதில் தைக்க முடியும் நம்மளால். வளைவு இந்த மாதிரி வரணும். நம்ம வரையும் போது அப்படி வரைஞ்சிருக்கோம். கட் பண்ணும்போது வளைவு நீங்கள் வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ஷேப் பாருங்கள், அழகாக வரணும். இதுலேருந்து ஜாயின் பண்ணணும். இப்போ இதை இப்படி திருப்பிக்கணும். ரைட் சைடும் ரைட் சைடும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி திருப்பிக்கோங்க. இதோட வளைவு வந்து இப்படி வரணும், உங்களுக்கு இப்படி வரணும். அதனால் நம்ம அந்த ரைட் சைடும் ரைட் சைடும் ஒன்றா வச்சுக்கிட்டு இதை அப்படி திருப்பிக்கிறோம். திருப்பிக்கிட்டு அப்படியே ஒரு சென்டிமீட்டர் அளவு தையல் போட்டுக்கிட்டு வரணும். இதை மட்டும் லைட்டாக திருப்பிக்கிட்டே இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தச்சு தச்சு நகர்த்திக்கிட்டே வரணும். நகர்த்திக்கிட்டே வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா போகக்கூடாது. கரெக்டாக வருதான்னு பாருங்கள்.
இப்போ நம்ம கட் பண்ணது கொஞ்சம் லைட்டாக லூஸ் வருதுன்னா இதை கொஞ்சம் லூஸ் விட்டு இதை கொஞ்சம் லைட்டாக இழுத்து வச்சு தைச்சிங்கன்னா கரெக்டாகிடும். இப்போ பாருங்கள், நான் தச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு ஈஸியாக இன்னும் சொல்லணும்னா ரெண்டாக மடித்து போட்டு சென்டர் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ரெண்டாக மடிச்சுக்கிட்டு இதோட சென்டரும் கட் பண்ணிக்கோங்க. இது பாதி தைக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் கரெக்டாக செட் ஆகுதா இல்லையா, நம்ம ஒழுங்காக தைக்கிறோமா இல்லையான்ட்டு. இப்போ இந்த சென்டரும் இந்த சென்டரும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும். இந்த வளைவு நமக்கு வரும்பொழுது தைச்சிக்கிட்டு வரும்பொழுது இந்த சென்டரும் இந்த சென்டரும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணும். இது வரைக்கும் தைச்சிட்டு இதை லைட்டாக நீங்கள் லூஸ் வளைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே லூஸ் விட்டு தைச்சிட்டு வந்தீங்கன்னா இதை கரெக்டாக அந்த சென்டர் வந்து கரெக்டாக அந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகும். டைட் பண்ணிக்கோங்க. இந்த பீஸை வந்து லைட்டாக லூஸ் வச்சு அடி பீஸை லைட்டாக இழுத்து தைங்க, கரெக்டாக இருக்கும். மேலே இருக்க பீஸ் இழுக்க வேணாம், இதை மட்டும் லைட்டாக இழுத்துக்கலாம். இந்த வளைவு வளைக்கும் பொழுது கரெக்டாக லூஸ் விடுற மாதிரி தான் இருக்கும். இழுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வராது. பொறுமையாக தைங்க. லைட்டாக லூஸ் விட்டு கீழ் பீஸை லைட்டாக இழுத்து வைங்க. பாருங்கள், இப்படி தான் வரும். அதே மாதிரி லைட்டாக லூஸ் விட்டே தைச்சிட்டு வாங்க. இதில் மேலே இருக்க பீஸ் லூஸ் விடணும், இதை லைட்டாக இழுத்து வைக்கணும். இப்போ கரெக்டாக செட் ஆகுது பாருங்கள், கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுது. இந்த வளைவு மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தைக்கணும், அவ்வளோதான். டைட் பண்ணி வெளியில் எடுத்துருங்க. இப்போ எடுத்துகிட்டு பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ இது மேலே நீங்கள் ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த நீங்கள் இந்த கவர் மேலே கூட போட்டுக்கலாம், இல்லை இப்படி போட்டாலும் சரி. இப்போ நான் கவர் மேலேயே போடுறேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த வளைவை லைட்டாக நாச்சஸ் கண்ணி கட் பண்ணிப்போம். அப்போ தான் வந்து கரெக்டாக வளையும். ராங் சைடில் வேறு பீஸ் எதுவும் கட் பண்ணிட போகிறீங்க. அந்த வளைவு மட்டும், வளைவு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் நாச்சஸ். நாச்சஸ்னால் தையலுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு ரெண்டு பாயிண்ட் அளவுக்கு முன்னாடி வச்சு கட் பண்ணணும். இப்போ இந்த பீஸ் ஃபுல்லாக இழுத்துக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக வளையாது. இந்த வளைவு கட் பண்ணும்போது அது நல்லா ஃப்ரீயாக வளைஞ்சு கொடுக்கும், நல்லா படிமானமாக உங்களுக்கு. அதுக்காக தான் இதை கட் பண்ணுறது.
சுடிதாரு சோழி எல்லா இடத்துலையுமே இந்த நாச்சஸ் கட் பண்ணிங்கன்னா அந்த கழுத்து வளைவு, இடுப்பு வளைவு இதெல்லாம் வந்து கரெக்டாக அழகாக உட்காரும் உங்களுக்கு. இப்போ இந்த துணியிலே நம்ம வந்து படிமான தையல் அப்படியே போட்டுக்கிட்டு வரலாம். படிமான தையல்னால் அந்த பிசுரை ஒரு சைடாக, இங்கே எந்த சைடு போட்டால் அது மேலே போடுங்க, இல்லை எந்த சைடு போட்டாலும் சரி. இப்போ நான் வந்து அந்த பீஸ் பக்கம்தான் போட்டுட்டு வரேன். இது வளைவு போடுறதுனால துணி தூக்க தான் செய்யும் உங்களுக்கு. உங்களுக்கு எவ்வளோ கிளியராக காமிக்க முடியுமோ அவ்வளோ கிளியராக நான் காமிச்சிட்ருக்கேன். முடிஞ்சுது. இப்போ அந்த படிமான தையல் போட்டதுனால இன்னும் நீட்டாக இருக்கும் பார்க்க, உங்களுக்கு நல்லா படிஞ்சிருக்கும். இப்போ அந்த சைடும் அதே மாதிரி நம்ம போட்டுக்கணும். சென்டர் கட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு பாதியிலே வந்து நம்ம சரியாக தைக்கிறோமா இல்லையான்றது தெரியும். அதுக்கு தான் தப்பாக தைச்சா கூட அவ்வளோ தூரம் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது ரைட் சைடு, இது ரைட் சைடும் ரைட் சைடும், இதுவும் ரைட் சைடு, இதுவும் ரைட் சைடு. இப்போ இதை வந்து இதிலேருந்து இந்த ஷேப் அப்படியே நம்ம வளைச்சி கொண்டு வரோம். இது கொஞ்சம் லூஸ் விடணும், இது கொஞ்சம் லைட்டாக இழுத்து தைக்கணும். தைச்சிங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் தைச்சாச்சு. அந்த ஃப்ரில் வந்து கையில் ஊசியில் நூலை கொத்துக்கிட்டு நீங்கள் அப்படியே தையலை விட்டு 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 போட்டு வந்து இப்படி சுருக்குனீங்கன்னா, நம்ம கேதரிங்கில் பார்த்துருப்போம், இப்படி லைட்டாக சுருக்குனீங்கன்னா சின்ன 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 சுருக்கமாக வரும். அந்த மாதிரி வச்சிங்கனாலும் அழகாக இருக்கும். இல்லை ப்ளீட் மாதிரி சின்ன சின்னதாக வச்சிங்கனாலும் அழகாக இருக்கும். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாம். இது வந்து நீங்கள் திருப்பி திருப்பி பிரித்து தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் மிஷின்லாம் சும்மா ரஃப்பாக அடிச்சுக்கிறேன். சும்மா நானும் ரன்னிங் மாதிரி தான் இந்த மிஷின்லேயே போட்டுட்ருக்கேன். இது மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஃப்ரில் வந்து ரொம்ப தான் மடிப்பு வைக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை, இப்படியும் வச்சுக்கலாம். பாருங்கள், லைட்டாக வரும் சுருக்கம். ஃப்ரில் மாதிரி தைச்சாச்சு. உங்களுக்கு நல்லா அழகாக வேணும்னா நீங்கள் ப்ளீட்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக வச்சுக்கலாம். வச்சா இன்னும் வந்து ஃப்ரில் வந்து அழகாக வரும். நான் நிறையா துணி செலவாகும். அதாவது ராங் சைடு வந்து மடிப்பு வந்து மேலே வரணும், இது ராங் சைடு வந்து உள்ளே வரணும். ரைட் சைடும் ரைட் சைடும் மேலே படியணும். இந்த ரைட் சைடும் ரைட் சைடும் மேலே படியணும். கொஞ்சம் தூரம் விட்டுருங்க. அப்படி விட்டுட்டு இதுலேருந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டே வாங்க. ஃப்ரில் ஃபுல்லாக வருதான்னு பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு.
நம்ம தச்சிட்டு கடைசியில் ஃப்ரில் பத்தலைனாலும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த ரன்னிங் இது போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தச்சுக்கலாம். கேதரிங் கிளாஸில் பாருங்கள், நம்ம ரன்னிங் ஸ்டிச் மாதிரி போட்டு சுருக்குவோம். இப்போ இதோட ஆரம்பித்தோம் இல்லைங்களா, இது வரைக்கும் வருதா பார்ப்போம். எக்ஸ்ட்ரா வந்தால் நீங்கள் நடுவில் கூட சுருக்கம் வச்சுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராவே வருது, நடுவில் கூட ஒரு ரெண்டு மூணு சுருக்கம் வச்சா இது சரியாயிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு விட்டுருங்க. விட்டுட்டு அப்படியே இதையும் இதையும் அப்படியே ஜாயின் பண்ணிட்டு வாங்க. ஒரு தையல் அளவு அப்படியே ஜாயின் பண்ணிட்டு வரணும். சிசரெல்லாம் இருந்தால் கட் பண்ணிவிடுங்க. இது வந்து மிஷினில் மாட்டும் உங்களுக்கு. சுருக்கம் இல்லாத இடத்துல இப்போ அப்படியே நீங்கள் லைட்டாக வச்சுக்கலாம். நமக்கு லூஸ் அதிகம் கொஞ்சம் இருக்கிறதுனால சுருக்கம் வேணால் அப்படியே வச்சுக்கலாம். மரக்கவரோட இது வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மொத்தமான துணியாக எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக தைங்க. இந்த ஃபுல்லாக சுருக்கம் இல்லாத இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு சுருக்கம் வச்சுக்கோங்க. இதையும் வந்து கொஞ்சம் கேப் இருக்கும்போதே வெளியில் எடுத்துருங்க. இது ஏன் நான் எடுக்க சொன்னேன்னா இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணணும், அதுக்காக. இது ரெண்டையும் இப்போ ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இருக்கிறத நீங்கள் சுருக்கமாக அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். லூஸ் இருந்துச்சுன்னா கரெக்டாக வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, அப்படியே வச்சுக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு மூணு சுருக்கம் வச்சிங்கன்னா சரியாயிடும். மீதி இருக்கிறத அப்படியே ஜாயின் பண்ணிவிடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி, அவ்வளோதான். இப்போ இந்த ஃப்ரில் அப்படியே திருப்பிக்கோங்க. இந்த பிசுரை அப்படியே பீஸோடு திருப்புங்க. இந்த பிசுரை உள்ளே திருப்பிக்கணும். உள்ளே திருப்பிட்டு இந்த கவர் மேலே ஒரு படிமான தையல் ஃபுல்லாக போடணும்.
அப்படியே அந்த பிசுரை அந்த பக்கம் தள்ளிக்கிட்டே வரணும். அது அப்போ தான் உங்களை ஃப்ரில் வந்து நேராக நிற்கும், இல்லைன்னா தூக்கிக்கும். இந்த படிமான தையல் தான் நம்ம ஃபேஸிங் கிளாஸில் பார்த்துருப்போம். டைப்ஸ் ஆஃப் ஃபேஸிங்கில் வரும். ஒரு பாப்பா ட்ரெஸ்ஸில் ஃப்ரில் வர மாதிரி வருது, அழகாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே வெளியில் எடுத்துடணும். அவ்வளோதான், மிஷின் கவர் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நமக்கு தொழிலை கொடுத்து பைசாவும் கொடுக்குற அந்த மிஷினுக்கு ஒரு கவர் தைக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. நானுமே இப்போ தான் உங்களால் ஒரு மிஷின் கவர் தைச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம போட்டு பார்த்துடலாமா? பாருங்கள், இப்போ மிஷினும் ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிச்சு. இப்போ இது உங்களுக்கு டைட்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் லூ லூஸ் வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். மிஷினுக்கு தகுந்த மாதிரி அளவை நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மரப்பட்டிக்காக தைச்சது. உங்கள் மிஷினுக்கு வேணும்னா நீங்கள் இந்த அகலத்தை, இந்த கட்டிங்கையும் கொஞ்சம் கட் கம்மியாக கட் பண்ணிக்கலாம். இது தைக்கும் போது இன்னும் கொஞ்சம் டைட்டாக கூட நீங்கள் தைச்சிக்கலாம். ஃப்ரில் வச்சதுனால ரொம்பவே அழகாக இருக்குது.